ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮ ತಾ ತಯ್ಯ ತಯ್ಯ ನಕ್ಕು ದಿನ್ನಾಕು ನಕ್ಕು ದಿನ್ ಭಜಂಕರೇ ಉದನಿತ ನತ್ರ ದಿಮ್ಮಿ ತಿತ್ತಾಂ ತಿತ್ತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ.
kovai மாவட்டம் annur வட்டம் kattampatty கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு சித்தி விநாயகர் திருக்கோவில், அருள்மிகு செம்பியம்மன் திருக்கோவில், அருள்மிகு பட்டத்தரசியம்மன் திருக்கோவில், அருள்மிகு அரவான் திருக்கோவில் ஆகிய திருக்கோவில்களின் திருநெறிய தெய்வத்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறும் நாள் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறே முக்கால் மணி முதல் ஏழு இருபத்தைந்து மணிக்குள் அருள்மிகு சித்தி விநாயகர் திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு, காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு பதினைந்து மணிக்குள் அருள்மிகு செம்பியம்மன் திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு, காலை எட்டு இருபது மணி முதல் காலை எட்டு நாற்பத்தைந்து மணிக்குள் அருள்மிகு பட்டத்தரசி அம்மன் திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு, அருள்மிகு அரவான் திருக்கோவில் அருள் நீர் தெளித்தல், அருள்மிகு பழைய விநாயகர் திருக்கோவில் அருள் நீர் தெளித்தல். அனைத்து திருக்கோவில்களின் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் இருபத்தி ஐந்தாம் பட்டம் தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் உயர்மட்ட குழு உறுப்பினர் கைலை புனிதர் முனைவர் சீர்வளர்ச்சி சாந்தலிங்க மருதாசல அடிகளார், சிரவணபுரம் கௌமார மடாலயம் கௌமார மரபு தண்டபாணி சுவாமிகள் வழிவழி சிரவையாதீனம் நான்காம் பட்டம் சீர்வளர்ச்சி ராமானந்த குமரகுருபர சுவாமிகள் ஆகியோரது தலைமையில் நடைபெற திருவருள் கூட்டி வைத்துள்ளது. முப்பத்தொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு kattampatty கணேசர் கிராமிய கலைக்குழு வழங்கும் வள்ளி கும்மியாட்டம். ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு annur அச்சம்பாளையம் சண்முகம் குழுவினரின் நாம சங்கீர்த்தனம் சிறப்பாக நடைபெறும். விழா சிறக்க வாழ்த்தும் நெஞ்சங்கள் பேரூர் அடிகளார் மருத்துவமனை, Thambi jewellers, Sastik travels, Mani associates, Pavan அரசு இ சேவை மையம், Poovathal travels, Gayathri real estate, Sri Sabari transport, S B I home loans, Thambi's Thanga Maligai, Sembiya plates, Sembiya mini transport and travels, Ammu tours and travels, Sivasakthi sound service, சமையல் பாத்திரங்கள் மற்றும் decoration, triple S electrical and plumbing work, Kattampatti. அன்பர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு திருக்குட நன்னீராட்டை கண்ணினால் கண்டு திருவருளும் குருவருளும் பெற அன்புடன் அழைக்கும் விழாக்குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள். kattampatty கிராமம் அனைவரும் வருக, இறையருள் பெறுக.
ಸಾರಂಗಿ ಸಿತ್ತಾರಿ ಕಿನರಿ ಅವರು ವಾಸುಗೈ ಮುಗರ್ಸಿಂಗ ನವಾಪು ಸಾರಂಗಿ ಸಿತ್ತಾರಿ ಕಿನರಿ ಅವರು ವಾಸುಗೈ ಮುಗಸಿಂಗ ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮ ತಾ ತಯ್ಯ ತಯ್ಯ ನಕ್ಕು ದಿನ್ನಾಕು ನಕ್ಕು ದಿನ್ ಭಜಂಕರೇ ಉದನಿತ ನತ್ರ ದಿಮ್ಮಿ ತಿತ್ತಾಂ ತಿತ್ತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ ಉದನಿತ ನತ್ರ ದಿಮ್ಮಿ ತಿತ್ತಾಂ ತಿತ್ತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ.